Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். விருப்பொடு கூடி விகிர்தனை நாடி பொறுப்பகம் சேர்த்தரு பொற்கொடி போல இருப்பர் மனத்திடை எங்கள் பிரானார் நெருப்புருவாகி நிகழ்ந்து நின்றாரே. விகிர்தன் என்ற சொல்லுக்கு ஒருவரால் ஆக்கப்படாதவன் என்று பொருள். சிவபெருமானை நாடி விருப்பத்துடனே இமயத்தைச் சேரும் உமையம்மையைப் போல் விருப்புடன் இருப்பவர் மனத்தில் எம் இறைவன் ஒளிவடிவமாய் விளங்கிடுவான் என்பது திருமந்திர பாடலின் பொருளாக அமைகிறது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் இருபத்தி நான்காவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். கதா வா கைலாசே கனகமணி சௌதே சககணைகி வசன் ஷம்போரக்ரே புடகடித மூர்தாஞ்சலி புட்டக விபோ சாம்ப சுவாமின்னு பரமசிவ பாகீதி நிகதன்ன விதாத்ரூணாம் கல்பான் க்ஷணமிவ வினேஷ்யாமி சுகதக. தொடர்வது பாடலின் பொருள். கதாவா கைலாசே எப்போது கைலாச பர்வதத்தில், கனகமணி சௌதே பொன்னும் ரத்தினமும் இழைக்கப்பட்ட உப்பரிகையில், ஷம்போகோ அக்ரே பரமசிவனுடைய முன்னிலையில், சககணைகி வசன் பிரமத கணங்களுடன் வசித்து கொண்டு, புடகடித மூர்தாஞ்சலி புட்டக தரைமேல் கூப்பிய கைகள் விளங்க, விபோ எங்கும் நிறைந்தவரே, சாம்ப அம்பிகையுடன் கூடியவரே, சுவாமின்னு இறைவரே, பரம மேலானவரே, சிவ மங்களத்தை செய்பவரே, பாகி காப்பாற்றி அருளும், இதி நிகதன் என்று சொல்லிக்கொண்டு, சுகதக விதாத்ரூணாம் கல்பான இன்பமாக பிரம்மாக்களின் கல்பங்களைப் போல் நீண்ட காலத்தை க்ஷணமிவ வினேஷ்யாமி ஒரு நொடி போல கழிப்பேன் என்று நிறைவு செய்கிறார். தொடர்வது பாடலின் விளக்க உரை. இத்துணை நாட்களாக பக்தி செய்து கைலாயத்தை அடைவதாக ஒரு கற்பனை காட்சி. எப்பொழுது சிவனார் குடியிருக்கும் கைலாச பர்வதத்தில் தங்கமும் மணிகளும் இழைக்கப்பட்ட ஒரு உப்பரிகையில் இருந்து கொண்டு பரமேஸ்வரனுடைய பூத கணங்களோடு இருந்து கொண்டு பரமேஸ்வரனுக்கு முன்னால் நின்று இரண்டு கைகளையும் தலைமேல் கூப்பிக்கொண்டு எங்கும் நிறைந்தவரே என்றும் அம்பிகையுடன் கூடியவரே என்றும் என்னுடைய தலைவரே என்றும் பரம மங்களத்தை தருபவரே என்றும் எங்களை காப்பாற்றும் என்றும் சொல்லிக்கொண்டு பிரம்மாவினுடைய அத்துணை கல்பங்களையும் ஒரு நொடி போல் கழிப்பேன் என்கிறார். இம்மாதிரியான கைலாச காட்சி நமக்கு கிடைக்கும் பொழுது இறைவனின் சந்நிதியில் நின்று கொண்டிருந்தால் கல்ப காலங்கள் போவது கூட தெரியாது. ஏனென்றால் பரமேஸ்வரன் காலகாலன், அவனுடைய சந்நிதியில் காலம் போவதே தெரியாது என்பதாக இப்பாடல் அமைகிறது. சில புண்ணியவான்கள் கைலாச யாத்திரை செய்து ஐம்பது கிலோமீட்டர் தூரமுள்ள அந்த கைலாச மலையை சுற்றி வந்து அந்த கைலாச மலையின் அடித்வாரத்தில் இருக்கும் மானசரோவர் ஏரியில் நன்றாக ஸ்நானம் செய்து கைலாச தர்சனம் செய்கிறார்கள். அந்த காலை வேளையில் சூரியன் கைலாசத்தின் மேலே படும் பொழுது தங்க மலை போல் அது ஒளிர்கிறது. அக்காட்சியை பொன்னார் மேனியன் என்று கூறுகிறார்கள். அப்படி சில பாக்கியவான்களுக்கு அந்த தரிசனமும் கிடைக்கிறது. பக்தி இருந்தால் அந்த கைலாச காட்சி இங்கும் கிடைக்கும். அப்பேற்பட்ட சிவபக்தியே நமக்கு வேண்டும் என்று வேண்டுகிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். பக்தி உணர்வுடன் மிளிர்வோம், அகமும் புறமும் கைலாச காட்சியை கண்டு மகிழ்வோம். இந்த அழகான கைலாச காட்சியின் வர்ணனை உள்ள பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் பாட நாம் கேட்டு மகிழ்வோம்.
கதா வா கைலாசே கதா வா கைலாசே கனகமணி சௌதே சககணைர்வசன் கனகமணி சௌதே சககணைர்வசன் சம்போர் அக்ரே சம்போரக்ரே ஸ்புடகடித மூர்த்தாஞ்சலி புடக ஸ்புடகடித மூர்த்தாஞ்சலி புடக விபோ சாம்ப சுவாமின் விபோ சாம்ப சுவாமின் பரமசிவ பாகீதி நிகதன் பரமசிவ பாகீதி நிகதன் விதாத்ருணாம் கல்பான் விதாத்ருணாம் கல்பான் க்ஷணமிவ வினேஷ்யாமி சுகதக க்ஷணமிவ வினேஷ்யாமி சுகதக.
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் சக்தி நாயனார். சக்தி நாயனார் நாகப்பட்டினத்திற்கு அருகே உள்ள வரிஞ்சையூர் என்ற தலத்தில் வேளாளர் குலத்தில் பிறந்தவர். ஒரு சிறந்த சிவபக்தராக இருந்தார். திருநீறு தரித்து ஐந்தெழுத்து ஓதி சிவபெருமானை அன்புடன் வழிபட்டு வந்தார். யாராவது சிவபெருமானை பற்றியோ அல்லது சிவனடியார்களை குறித்தோ ஏளனமாக பேசினால் அவர் மிகுந்த சினமடைவார். சிவ அபச்சாரம் செய்பவர்களை தண்டிப்பதற்கு என்றும் சிவபக்தர்களை காப்பதற்கு என்றும் தன் கரத்தில் குறடு போன்ற ஆயுதத்தை அவர் எப்போதும் வைத்துக் கொண்டிருப்பார். சிறிது கூட தயங்காமல் சிவனடியார்களை பழித்து பேசுபவரின் நாக்கை சக்தி ஆயுதத்தால் பிடித்திழுத்து அறுத்து விடுவார். சிவபெருமானிடம் கொண்ட பக்தியால் இத்தகைய துணிச்சலான செயலை செய்து வந்த சக்தி நாயனார் இறுதியில் சிவனடி சேர்ந்து பேரின்பம் எய்தினார். சிவபக்தியில் திளைப்போம், பேரானந்தம் அடைவோம். சிவானந்த லகரியின் இருபத்தி நான்காவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் சக்தி நாயனார் குறித்த செய்தியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.